அதாவது இந்த உடம்பு ஒழுங்கா வேலை செய்யணும் அப்படின்னா, இப்போ மலச்சிக்கல் எதுவுமே இருக்கக்கூடாது. உணவு செரிமானம் எதுவுமே இருக்கக்கூடாது. அற்புதமா வேலை செய்யணும்னா சண்டை போடணும், போட்டி போடணும். அப்போ தான் இந்த உடம்பு ஒழுங்கா வேலை செய்யும். நிறைய பேர் வந்து லட்சியம், அப்போ அதற்கு என்னது ஆக்கப்பூர்வமான சண்டையாக இருக்க வேண்டும், பாதுகாப்பான சண்டையாக இருக்க வேண்டும், ஒரு பாதுகாப்பான போட்டியாக இருக்க வேண்டும். அப்போ அதற்கு தான் என்ன பண்ணணும்னா, லட்சியம் என்பது ஒவ்வொருவருக்கும் வேண்டும். லட்சியம் இருக்கணும். இன்றைக்கி பார்த்தா ஒரு ஒரு அரசியல்வாதிகள் பின்னாடி ஓடுறாங்க, அவ்வளோ கூட்டமாக ஓடுறாங்க. அது பிறகு நடிகர்கள் பின்னாடி கூட்ட கூட்டமாக ஓடுறாங்க. லட்சியம் இல்லை, எப்படி லட்சியத்தை உருவாக்குறதுன்னு தெரில. அவங்களுக்கு வந்து போட்டி போடணும், சண்டை போடணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குது. அந்த உணர்வு அத்தனையும் இன்னொருத்தர் மேலே திணிக்கி, இன்னொருத்தர் மேலே சுமத்தி, எங்களுக்கு பதிலாக நீங்கள் சண்டை போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தரோம், எங்களுக்கு நாங்கள் தனித்து சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு தெரியலை, எங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை உருவாக்க தெரியலை, எங்களால் லட்சியவாதிகளாக ஆக முடியல, ஏன்னோ நாங்கள் அடிமைகளாக ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்க தங்களுடைய அந்த கோபத்தை எல்லாத்தையும் ஒரு நடிகர் மேலே அல்லது ஒரு அரசியல்வாதி மேலே போட்டுடுறாங்க. போட்டுட்டு எப்படியாவது ஜெயிங்க, நான் உங்களுக்கு ஆதரவு தரோம், வேடிக்கை வேடிக்கை காட் வேடிக்கை பா வேடிக்கை பார்க்குறவர்களாக மாறிட்டாங்க. இவங்களால் எப்படி போட்டி போடுறதுன்னு தெரில, எப்படி சண்டை போடுறது, எப்படி லட்சியவாதியாக வாழ்கிறதுன்னு தெரில. அதனால் வந்து அந்த மாதிரி சண்டை போடுற அந்த ஒரு இப்போ நாம தான் நம்ம ஹீரோ, யாரோ ஹீரோ கிடையாது. இப்போ ஒரு பெண்ணா அவள் தான் அவளுக்கு வந்து தலைவி. இன்னொருத்தரை தலைவியாக ஏற்றுக்கிட்டு தலைவா தலைவான்னு இன்னொருத்தர் பின்னாடி ஓடக்கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு போர்க்குணத்தோட, ஒரு சண்டை போடுற மனநிலையோட, ஒரு போட்டி போடுறதோட, தன்னை ஒரு தலைவினா தலைவியாக நினச்சிக்கிட்டு யாருக்கும் நம்ம வந்து அடிமை கிடையாது, நமக்காக யாரும் வந்து இந்த உலகத்தில் போட்டி போடணுங்கிற அவசியம், நாம தான் போட்டி போடணும், நம்ம ஏமாந்துடக்கூடாது மற்றவங்ககிட்ட. ஏதோ ஒரு ஏமாளித்தனம் தான், மற்றவங்க பின்னாடி கூட்டமாக ஓடுறது, நடிகர் பின்னாடியோ அல்லது அரசியல்வாதிகள் பின்னாடியோ அல்லது யார் பின்னாடியோ, புகழ் பெற்றவர்கள் பின்னாடி எப்போவுமே ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் போட்டி போடணும். ஒவ்வொருத்தரும் இவங்க ஆதரவு தெரிவிச்சுட்டு இந்த இந்த நடிகர் பின்னாடி, அரசியல்வாதி பின்னாடி போகிறவங்க பாருங்க, இவங்க அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, அதோட நம்ம கடமை முடிஞ்சு போச்சு. அதிலே அவங்களுடைய அந்த போட்டி போடுற மனப்பான்மை, சண்டை போடுற அந்த அந்த மனப்பான்மை தீர்ந்து போய்விடும். அந்த கோபம் தணிந்து விடும். அதிலே அப்படியே அவங்க தணிச்சிடுறாங்க. அந்த கோபத்தை போ அந்த கோபத்தை த அந்த கோபம் தணிந்து விடுகிறது. இப்போ வந்து ஒரு நடிகர் பின்னாடி அவ்வளோ பின்னாடி அவ்வளோ பேர் போகிறாங்க, அதில் ஒரு அரசியல்வாதி பின்னாடி லட்சக்கணக்கான பேர் தொண்டர்கள்ன்ற பேரில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்குது பாருங்கள். கஷ்டப்பட்டு அங்கே ஒரு மாநாடு நடக்குது அல்லது ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அங்கே போகிறாங்க, ஒரு ஒரு ஆடியோ லான்ச்சுன்னா போகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள், பணம் செலவழிக்கிறாங்க பாருங்கள். அதை பற்றியே எப்பவும் பேசுகிறாங்க நண்பர்களோட. அப்போ எவ்வளோ எவ்வளோ க எவ்வளோ கோபம் அவங்களுக்குள்ளே இருக்குது பாருங்கள். அந்த கோபத்தை அப்படியே உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, அப்போ தான் அந்த உடம்பெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். மிக முக்கியமாக உணவு கட்டுப்பாட்டோடு சண்டை போட வேண்டும். உணவு கட்டுப்பாட்டோடு சண்டை போட வேண்டும்.
நிறைய கட்டுப்பாடுகளோட நேர்மையாக சண்டை போடணும். அப்போ தான் நோய்கள் வராது. உணவு கட்டுப்பாடு எதுவும் இல்லாமல் கண்டதையும் சாப்பிட்டுட்டு, அதனால தான் வந்து அந்த லட்சியவாதிகளாக ஆகவே முடியாததுக்கு என்ன காரணம்? கட்டுப்பாடுகள் இல்லை. கண்டதையும் சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அதற்கு அடிமையாயிடுறாங்க. உணவுக்கு அடிமையாகும்போது நீ எல்லாத்துக்குமே அடிமையாவ. நீ அடிமை, உன்னை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீ தேடும்போது உன்னை அடிமைப்படுத்துகிற உறவுகளை தேடுவ. நீ உன்னை அடிமைப்படுத்துகிற எல்லாவற்றையும் நீ ஒரு ஊடகமாக இருக்கட்டும், உன்னை அடிமைப்படுத்தணும். அந்த மாதிரி தான் நீ தேடிட்டு போ தேடிட்டு போவ. அப்போ சண்டை போடணும். அப்போ தான் வந்து உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். ஒரு கோபம், பயங்கரமான கோபத்தை நாம் உணரணும். ஒவ்வொரு நாளும் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும், முன்னேறணும், பாதுகாப்பாக இருக்கணும். இடையில எதுவும் எதுவும் வந்து நமக்கு அழிவு வந்துடக்கூடாது, தோல்வி வந்துடக்கூடாது. தோல்வி ஓகே, ஆனால் அழிவு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதுகாப்பாக சண்டை போடணும். அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டோடு சண்டை போடணும், கட்டுப்பாடுகளோடு சண்டை போட வேண்டும், ச கட்டுப்பாடுகளோடு போட்டி போட வேண்டும். அப்போ தான் இந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். கட்டுப்பாடுகளோடு போரிட வேண்டும். போர்னா அழிக்கிறது கிடையாது. இப்போ வந்து நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், நடிகராக போகிறேன், அல்லது மெக்கானிக்காக போகிறேன், எல்லாமே ஒரு போர்க்குணம் தான். போரிடுகிற ஒரு மனப்பான்மை தான் அது தரும். அப்போ அந்த மாதிரி லட்சியம் எதுவுமே இல்லாமல் எங்கள் தலைவன் வந்து இப்போ முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது, எங்கள் தலைவனோட படம் ரிலீஸ் ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய கோபம்லாம் அங்கே போயிடுது, இன்னொருத்தர் தலையில் போயிடுது. அப்போ இதற்கெல்லாம் என்ன தீர்வுனா கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு இருந்துட்டாலே போதும். நீ இந்த மாதிரி மற்றவங்களுக்கு அடிமையாக மாட்ட. நீ உணவுக்கு அடிமையாகும் போது தான் நீ மற்றவங்களுக்கு அடிமையாகிற. அப்போ கட்டுப்பாடுகளோடு, உணவு கட்டுப்பாடுகளோடு, நேர்மையான சிந்தனை, யாரையும் ஏமாற்றக்கூடாது, பாதுகாப்பு. அப்போ தான் அதில் அதில் உனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது. நீ மற்றவங்களை ஏமாத்தின அப்படின்னா அதிலே உனக்கு கட்டுப்பாடு இல்லை. அப்போது நீ இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி நேர்மையற்ற சிந்தனை தான் ஒரு தலைவன் பின்னாடி லட்சக்கணக்கான தொண்டர்கள் பின்னாடி ஓடுறாங்க, நடிகர்கள் பின்னாடி ஓடுறது. அவன் உன் வேலையை பாருங்கடா, அப்படி ஏன் பார்க்க முடியலன்னா இந்த மாதிரி அவனுக்கு கட்டுப்பாடு இல்லை, உணவில் கட்டுப்பாடு இல்லை, அப்புறம் பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு இல்லை, பண்புகளில் கட்டுப்பாடு இல்லை, நேர்மை கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி மற்றவங்க பின்னாடி அடிமைகளாக மாறி விடுகிறார்கள். அப்போ அடிமைகளை உருவாக்கணும்னா நீ முன்னேற விடாமல் பண்ணணும். அந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த கூட்டத்தை கூட்டத்தை இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் நம்ம பின்னாடி வர்றாங்க அப்படின்னா அதை வந்து என்றைக்குமே தக்க வச்சுக்கணும். அப்போ அவங்கள எப்போவுமே தற்குறிகளாகவே வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த போதையில் இந்த கூட்டம் கலைஞ்சிடக்கூடாது, இந்த கூட்டம் நம்ம பின்னாடி. ஆனால் அந்த கூட்டம் இது யார், இந்த கூட்டங்கிறது எது? தற்கூரி. எல்லாம் முன்னேற முன்னேறுவதற்கு வழி தெரியாத, கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு கூட்டம் இது. என்னடா பண்ணுறது, நம்முடைய கோபத்துக்கு என்னடா தீர்வு, யாராவது ஒருத்தர் நம்மளை வந்து முன்னேற்றுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்போ அவங்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. அதனால தான் அவங்களால முன்னேற முடியல, ஒரு லட்சியவாதியாக இருக்க முடியல. அந்த கோபத்தில் தான் சரி நமக்கு பதிலாக நம்மளால் தான் முன்னேற முடியல, நமக்கு பதிலாக நம்ம தலைவர் நம்ம நடிகர் முன்னேறுவார்னு சொல்லி அவங்க பின்னாடி போகிறாங்க. ஓ, நீ ஒரு லட்சியவாதியாக இருந்தால் நீ அந்த மாதிரிலாம் போக மாட்ட. ஏன்னா நேரம் ரொம்ப முக்கியம். ஒரு லட்சியவாதியாக வாழ்ந்து பாரு, நேரம் ரொம்ப முக்கியம், சுயமரியாதை ரொம்ப முக்கியம், ஒரு விஷயம் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் பார்க்கணும். அதனால வந்து இப்போ நடிகர் பின்னாடி, அரசியல்வாதி பின்னாடி போறதுனால, அ நீ எதையுமே படிக்கல, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, உனக்கு ஒரு லட்சியமே இல்ல அப்படின்னா, அரசியல்வாதி உன்ன வந்து எப்படி முன்னேத்த முடியும்? நீ படிச்சிருந்தா தான் உனக்கு ஒரு வேல போட்டா, அந்த வேலைய அந்த வேலைய நீ செய்ய முடியும். நீ படிக்காமலே ஒரு அரசியல்வாதி பின்னாடி போனா, எ எந்த இது தெரியும்? அப்ப அந்த அரசியல்வாதியே ஆட்சிக்கு வந்தா கூட, உன்ன எப்படி அவர் முன்னேத்த முடியும்? உனக்கு இலவசமா ஏதாவது ரூ. ஆயிரம் பணம் தந்தா தான் நீ அதில முன்னேறுவ. இதே உனக்கு ஏதாவது அவர் உதவணும்னு நெனச்சா கூட ஒரு அரசு வேலை தர்றாரு. அந்த வேலை செய்றதுக்கு உனக்கு படிப்பறிவு வேணும். அப்படி எதுவுமே இல்லாம, கண்மூடித்தனமா அவர் நம்மள முன்னேத்துவாருன்னு சொல்லி அவர் பின்னாடியே போற அப்படின்னா, நீ வந்து சண்டை போடணும். ஒரு சண்டை போடணுங்கிற அதாவது க போட்டி போடணும் அப்படிங்கிற அந்த இதுதான். நாம ஜெய் அவர் ஜெயிச்சா நாம ஜெயிச்ச மாரி. அவர் நமக்கு எதுவும் தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அவர் ஜெயிக்கணும். அவர் முதலமைச்சர் ஆயிட்டா நாம ஜெயிச்சா மாரி அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய அந்த போர்க்குணத்த அவர் தலையில அவரு உன்னுடைய போர்க்குணத்தின் பிரதிநிதியா நீ அவர நிர நியமிச்சிடுற. உன்னுடைய போட்டி போடுகிற அந்த பிரதிநிதியாக, உனது போட்டியின் பிரதிநிதியா அவர நியமிச்சிடுற. அவர் ஜெயிக்கணும். மத்தபடி அவர் மூலமா அவர் நாளைக்கு உனக்கு வேல போட்டு தருவாரு அப்படிங்கிற நெனப்பெல்லாம் உனக்கு இல்ல. அவர் ஜெயிச்சாலே போதும். அவர் வேல போட்டு குடுக்கணும்னா, அதை செய்வதற்கு உனக்கு படிப்பறிவு வே தேவ. படிப்பறிவு தேவ, அந்த திறமை தேவ. எதையுமே வளர்த்துக்காம அவர் பின்னாடி போறதுனால, அவர் நாளைக்கு ஜெயிச்சு அவர் நாளைக்கு ஜெயிச்சு முதலமைச்சரானா கூட, அவர் உனக்கு ஏதாவது வேல போட்டு குடுக்கணும்னா, உனக்கு ஒரு தகுதி வேணும்ல, கல்வி தகுதி வேணும்ல. அந்த கல்வி தகுதி எதையுமே வளர்த்துக்காம, நீ ஒரு தற்குறியா இருக்கும்போது, நீ எப்படி வந்து அ அதனால உனக்கு இந்த மாரி இன்னொருத்தர் பின்னாடி போறனால உனக்கு என்ன நன்மை வந்துற போகுது? அதனால நீ எப்பவுமே ஒரு திறமையானவராக எப்பவுமே இருக்கணும். வாய்ப்புகள் வரும்போது அப்பதான் அது உனக்கு பயன்படும்.